கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய செய்தியின் தலைப்பு கர்த்தரை துதி. ஹல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 103ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். சங்கீதக்காரர் இவ்விதமாக அங்கு சொல்லுகிற காரியத்தை நாம் இங்கு வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை அவர் இங்கு பகிர்ந்து கொள்வதை இவ்வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். அவர் தன் ஆத்துமாவுக்கு சொல்லுகிறார், என் ஆத்துமாவே. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று தனக்கு தானே சொல்லிக் கொள்வதை நாம் இங்கு வாசிக்கிறோம். கர்த்தர் துதிக்கத்தக்கவர், அவர் ஸ்தோத்திரிக்கத்தக்கவர், அவருடைய நாமம் பரிசுத்தமானது. எனக்கு அருமையானவர்களே, எனவே நாம் ஆத்மாவில், உள்ளத்தில் ஆத்மாவிலே மகிழ்ந்து களி கூர்ந்து அந்த பரிசுத்த நாமத்தை முழு உள்ளத்தோடு நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும், நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் நம் வாயை நன்மையினால் நிரப்ப வேண்டும் என்றால் கர்த்தரை மனதார துதிக்க வேண்டும். ஆத்மாவிலே நிறைந்து, ஆவியிலே நிறைந்து, முழு உள்ளத்தோடு அவரை துதிக்க வேண்டும். நன்றாக பாட வேண்டும். கர்த்தரை துதித்து பாடினபோது யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக வந்த எல்லா எதிரிகளும் தன்னைத்தானே வெட்டி கொண்டு மடிந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். துதியிலே அவ்வளவு பெரிய ஒரு வல்லமை உண்டு எனக்கு அருமையானவர்களே. துதி செலுத்துறவர்கள் எங்கும் வெக்கப்பட்டு போவதில்லை. துதி செலுத்துறவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் குறையப்படுவதில்லை. காரணம், கர்த்தர் செய்த நன்மைகளை அவர்கள் நினைக்கிறார்கள். நினைவு கூர்ந்து கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சத்துருவின் போராட்டமானாலும் அவர்கள் ஜெயிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, இங்கு யோசபாத்துக்கு விரோதமாக ஒரு படையே எழும்பியது. சத்துருக்கள் நாலா பக்கமும் எழும்பியது. ஆனால் அவன் அவைகளை எதிர்த்து நிற்க கூட முடியாத சூழ்நிலை. ஆனாலும் அவன் படையையோ வீரர்களையோ அல்லது மற்ற எதுவும் தேடாதபடி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து கர்த்தரை தேடி கர்த்தருடைய நாமத்தை மட்டுமே மகிமைப்படுத்தினான் என்று பார்க்கிறோம். அதன் நிமித்தமாக அவனுக்கு எதிராய் வந்த எதிரிகளெல்லாம் தங்கள் தாங்களே வெட்டுண்டு மடிந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிப்போமேயானால் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே கர்த்தரை துதித்து பாடினார்கள் என்று. சிறைச்சாலையிலே எப்படி பாட முடியும் என்று பார்க்கும்போது அவர்களை அவர்கள் கட்டி வைத்திருந்தார்கள், அடித்து. அந்த சூழ்நிலையை நினைத்து பார்ப்போமே ஆனால் காயங்களால் அடிப்பட்ட அந்த சரீரத்தில் வழிகள் இருந்திருக்கும். கட்டுப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் கர்த்தரை எப்படி பாட மனம் வரும் எனக்கு அருமையானவர்களே. ஆனாலும் கூட அவர்கள் கர்த்தரை துதித்து பாடினார்கள். எந்த சூழ்நிலையில் மிகுந்த அடிக்கப்பட்டு சிறைச்சாலையில் தொழுவ மரத்தில் கட்டப்பட்டு தொங்கப்பட்டு கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் கர்த்தரை பாடினார்களாம். எனக்கு அருமையானவர்களே, சரீரத்துக்கு ஏற்பட்ட அநேக காயங்கள் உண்டு. ஆனாலும் கூட அவர்கள் ஆத்துமா கர்த்தரை நோக்கி ஸ்தோத்தரித்தது, அவர்கள் பாடினார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவ்விதமாக அவர்கள் கர்த்தரை துதித்து பாடிய நிமித்தமாக சிறைச்சாலை கதவுகள் திறந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மட்டுமா, துதியின் வல்லமையை பாருங்கள். சிறைச்சாலைகள் கதவுகள் திறக்கப்படுகிறது, கட்டுகள் அறுந்து விழுந்தது என்று அங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எப்பொழுதும் நாம் துதித்து கொண்டு இருக்க வேண்டும், கர்த்தரை ஆராதித்து கொண்டு இருக்க வேண்டும். அவர் செய்த எல்லா நன்மைகளையும் மறக்காமல் நினைவு கூர்ந்து, அது சிறிதானாலும் பெரிதானாலும் எல்லாவற்றுக்கும் கர்த்தரை நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, துதியில் பெரிய ஒரு வல்லமை உண்டு. துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் அந்த துதிக்கு மத்தியில் அவர் கடந்து வருகிறார். அங்கு பார்க்கிறோம், யோசப்பத்துக்கு மட்டுமல்ல, பவுலும் சீலாவுக்கும் கூட சிறைச்சாலைகள் திறக்கப்பட்டு கட்டுகள் அறுக்குண்டு விழுந்தது, அங்கு விடுதலை கிடைத்தது என்று பார்க்கிறோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார், உன் வாயை விரிவாய் திற, அதை நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 81:10 வாசிக்கும் போது இவ்விதமாக நாம் அவர் பாடலை பாடுவதை பார்க்கிறோம். அவர் வாய் திறந்து கர்த்தரை பாடினார் என்றும், அவரோடு கூட சிலர் பாடும் போது பெரிய ஒரு கிருபையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள அந்த வாய் திறக்கப்பட்டது. அந்த வாய் திறந்தது நிமித்தமாக அவர் நன்மையினால் அவர் நிரப்பினார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்று சிலர் பாடும்போது சபைகளிலே பாடவே மாட்டார்கள், அமைதியாக உட்கார்ந்திருப்பார்கள், கைத்தட்ட மாட்டார்கள், பாட மாட்டார்கள், கர்த்தரை ஆராதிக்க மாட்டார்கள், அமைதியாக உட்கார்ந்திருப்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் ஒரு பகுதியை நாம் வாசிப்போமேயானால், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கி இருக்கிறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன், மரித்தவர்களும் மௌனத்தால் இறங்கி இருக்கிறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, மரித்தவர்கள் பின்மாற்றக்காரர்கள் என்பது பொருள். மௌனமாய் இருக்கிறவர்கள் சபையில் இருப்பார்கள், ஆனால் எதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஏதோ சிந்தித்து கொண்டிருப்பார்கள், மௌனமாயிருப்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, அப்படி இருக்கக்கூடாது. நாம் விசுவாசிகள் நமது வாயினால் கர்த்தரை புகழ்ந்து பாட வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலிகளை தினதோறும் சொல்லும்போது தடைப்பட்ட நன்மைகள் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரை துதிக்கும்போது நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும், விடுதலை உண்டாகும். என அருமையானவர்களே, உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைகளில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தர் நமக்கு கொடுத்த குடும்பத்திற்காக நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும், வேலைக்காக ஸ்தோத்திரிக்க வேண்டும், பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரிக்க வேண்டும். வீடுகளை கட்டி அதில் குடியிருக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, உயர்த்தும் போது கர்த்தரை ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது. என அருமையானவர்களே, கர்த்தரை துதித்து கொண்டு இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, வெறும் அற்புதத்திற்காக, சுகத்திற்காக, வேலைக்காக கர்த்தரை தேடாமல் எல்லா நேரங்களிலும் கர்த்தரை தேட வேண்டும், துதிக்க வேண்டும். நல்ல வேலை, வீடு, சுகம், அற்புதம் கிடைத்த பிறகு அநேகர் கர்த்தரை மறந்து விடுகிறார்கள். அவ்விதமாக நாம் செய்யக்கூடாது. என அருமையானவர்களே, எப்பொழுதும் கர்த்தரை நாம் துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் கொடுத்த நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை நாம் துதித்து கொண்டு இருப்போம். உள்ளத்தில் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். நம்மிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. நம்முடைய நாவின் துதிகளை அவர் விரும்புகிறார். எனவே அவர் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். நீங்கள் துதித்த குடும்பத்தோடு அவரை ஆராதிக்கும் போது உங்கள் மத்தியில் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்கள் துதியின் சத்தத்தை கேட்டு நன்மையால் உங்கள் வாய்களை நிரப்புவார். அவர் நன்மை தருகிற தேவன். முழு இருதயத்தோடு கர்த்தரை துதியுங்கள். அப்பொழுது கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த ரகசியத்தை அறிந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை நீ ஸ்துதி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று. அதே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்மாவை ஏன் கலங்குகிறாய், என் ஆத்மாவை ஏன் திகைக்கிறாய்? கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரை துதி ஆராதி, அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் ஜெபத்திலும் வேண்டுதலுக்கும் முன்பாக கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிங்கள். கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஏராளமாக இருக்கிறது. எனவே 1000 நாவுகள் இருந்தாலும் ஆண்டவரை துதித்து நன்றி செலுத்த அது போதாது எனக்கு அருமையானவர்களே. அவர் செய்த நன்மைகளை மறவாதபடி கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிப்போம். குடும்பத்தோடு துதிப்போம், சபையோடு துதிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.